செந்தமிழாம் தமிழ் மணம் வீசும் முத்தமிழ் கண்ட சான்றோர் சபைதனில் வளர்தமிழ் காணும் வாலிப மரபில் ஒருத்தியாம் எமக்கு வந்தமிழ் செந்தமிழ் பைந்தமிழ் என்ற தமிழை உயிராய் உணர்வாய் உருவாய் அருவாய் படைத்து என்னை கருவாய் சுமந்து இதயம் வருடும் இலக்கியத்தை இனியதாய் அளித்திட்ட என் முத்தமிழுக்கு முதற்கோடி வணக்கங்களை சொல்லி, என்னை பொறுத்தவரையில் நான் இடப்பக்கமிருந்து என் இதயத்தை கீழே இறக்கவில்லை.
சபாஷ்.
என்னை பொறுத்தவரையில் நான் இடப்பக்கமிருந்து என் இதயத்தை கீழே இறக்கவில்லை. தமிழின தலைவா, அந்த இதயத்தில் நீ இருப்பதால் நீயும் இன்னும் இறக்கவில்லை என்பதை சொல்லி, பொதுவாகவே பாடல் எழுதும் தலைவனுக்கு கட்டுரை எழுத தெரியாது, கட்டுரை எழுதும் தலைவனுக்கு கதைகள் எழுத தெரியாது, கதைகள் எழுதும் தலைவனுக்கு கவிதை எழுத தெரியாது, கவிதை எழுதும் தலைவனுக்கு வசனம் எழுத தெரியாது, வசனம் எழுதும் தலைவனுக்கு வசமாய் பேச தெரியாது, பேச தெரிந்த தலைவனுக்கு செயல்படுத்த தெரியாது, செயல் தெரிந்த தலைவனுக்கு செம்மைப்படுத்த தெரியாது.
ஆ.
இவை அனைத்திலும் தேர்ந்த ஒரு தலைவர் உண்டு, அவருக்கு முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் என்கிற பெயரும் உண்டு என்று சொன்னால், முத்தமிழ் அறிஞரையும் வணங்கி நல்லதொரு தலைப்பு. மற்ற நாற்காலிக்கும் தளபதி அமர்ந்திருக்கிற நாற்காலிக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. மற்ற நாற்காலிக்கும் தளபதி அமர்ந்திருக்கிற நாற்காலிக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. மற்ற நாற்காலிகள் எல்லாம் தச்சரால் செய்யப்பட்டது, தளபதி அமர்ந்திருக்கிற நாற்காலி மட்டும் கலைஞர் என்னும் தமிழால் செய்யப்பட்டது என்று சொன்னால்,
சபாஷ்.
அப்பேற்பட்ட ஒரு தளபதியை நமக்கு கொடுத்த முத்தமிழறிஞரின் பாதம் தொட்டு வணங்கி, சூரியனார் பெத்த புள்ள சந்திரனும் சாட்சி இல்ல. அப்படி தளபதியை எங்க கண்டாலும் கூட்டி வாருங்கன்னு மக்கள் ஆசைப்படுகிற அளவுக்கு எல்லோர் நெஞ்சங்களிலும் நிறைந்திருக்கிறார் நம் தளபதின்னு சொன்னா ஈடு இணையாகாது. எந்த தொகுதியில வந்து நின்று நம்ம பேசிட்டு இருக்கோம்?
ஆ.
உண்மையாகவே அறிவாலயம் தந்து அறநிலையை துறையவே ஆகச் சிறந்த அமைச்சராக மாற்றிக் கொண்டிருக்கிற சேகர் பாபு அண்ணன் தொகுதியில வந்து பேசிட்டு இருக்கோம். அண்ணனை பொறுத்தவரையில் உங்கள் சின்னமோ ஞாயிறு சூரியன், உங்கள் இதயமோ திங்கள் சந்திரன் குளிர்ச்சியானது.
ஆ. ம்.
உங்கள் சின்னமோ ஞாயிறு, உங்கள் இதயமோ திங்கள், உங்கள் வாயோ செந்தமிழ் உச்சரிக்கிற செவ்வாய். நீங்கள் ஓர் அற்புதன், வியாபித்து தொண்டாற்றுவதில் அன்பில் ஆளன் வியாழன் அவர். உங்கள் நரைமுடியோ வெள்ளி, எதிரிகளுக்கு நீங்கள் சனி, மொத்தத்தில் நீங்கள் திராவிட அணி என்று சொன்னால் அவரை வணங்குவதில் என் தமிழ் கர்வம் கொள்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும் என்று சொல்லி உண்மையாவே நல்ல தலைப்புங்க.
ஆமா, இந்த தொகுதியில நின்று வெற்றி வாகை சூடிய தாயகம் கவி அவர்கள் முன்னாடி அமர்ந்திருக்கிறாங்க.
மாநிலத்தின்
அவருக்கு ஒரு நல்ல கைதட்டல் கொடுப்போம். ஏன்னா அவருக்கு தெரியாத கொள்கைகள் இல்லை. மழலைகள் பேசுவதை போல நாம் பேசுவதை கேட்டு ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த அறிஞர் பெருமானுக்கு எங்கள் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு,
உண்மையாவே கவி அண்ணன் தலைமையில நான் கவியரங்கம் பண்ணியிருக்கேன்றது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. நல்ல ஒரு கைத்தட்டல் அதுக்காக உங்க கொடுத்துருங்கன்றதையும் சொல்லிட்டு, எனக்கு இப்ப கல்யாணம் ஆகி 20 நாள் தான் ஆச்சு.
ஆமா,
கைத்தட்டுங்க அதுக்கும்.
அவங்க வீட்டுக்காரர் வேற அங்க நின்னுட்டு எப்பம்மா அனுப்புவேன் என் பொண்டாட்டியேன்னு பாவம் அங்க உட்காந்துருக்கிறாரு மனுஷன்.
ஆமா, எங்க இன்னைக்கு பிறந்த நாளுங்க. என் பிறந்த நாளை தளபதியின் பிறந்த நாளோடு கொண்டாட வேணும்ன்றதுனாலதான் மணப்பாறையில சென்னை கிளம்பி வந்துட்டேன்.
ஆமா.
சத்தியம் பண்ணி சொல்றேன், நேத்து சாயந்தரம் 6 மணிக்கு பஸ் ஏறினேன். இன்னைக்கு சாயந்தரம் 4:30 மணிக்கு தான் வந்து சேர்ந்தேன். ஏன்?
ஏன்?
ஒவ்வொரு நகர பேருந்தா ஏறி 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 மாறி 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 எங்களுக்கு இலவசமாக என் அப்பா வீட்டு பஸ் இருக்கும்போது நான் ஏன் சொந்த காசை கொடுத்து போகணுன்றதுனாலதான் பஸ்ல ஏறி ஏறி மாறி மாறி வந்தேன்றதை மட்டும் சொல்லிட்டு, உண்மையாவே கல்யாணம் ஆகி 20 நாள் ஆச்சுன்னு சொன்னேன்ல, இந்த 20 நாள்ல என் மாமியார் கூட 60 தடவை சண்டை.
ஆமா.
நிஜமாங்க, சத்தியமா சொல்றேன், எனக்கெல்லாம் பாதுகாப்பே இல்லைங்க அந்த வீட்டுல. பயமா இருக்கு, அவ்வளவு பயமா இருக்குங்க, உண்மையாவே சொல்றேன். அதுக்காக நான் மாமியார் மாமனாருக்கு எதிரின்னு தயவு செஞ்சு என்ன நினைச்சாதீங்க. ஏன் தெரியுமா? எனக்கெல்லாம் என் மாமியார் மாமனாரை விட என் புருஷனுடைய மாமியார் மாமனார்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆமாமா. அது யாரு?
யாரு
உங்க அம்மா அப்பா.
ஏன் பிடிக்க கூடாதா? எல்லாருக்குமே அப்பா அம்மாவை பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். நான் என்ன கேட்கிறேன், ஒரு ஆம்பளைங்களாவது ஒரு புருஷனாவது பொண்டாட்டிய மதிக்கிறாங்களா, மரியாதையா கூப்பிடுறாங்களா? என் வீட்டுக்காரெல்லாம் கூப்பிடுறாரு, அது வேற விஷயம். ஏன்னா 20 days தான் ஆகுது, அந்த மரியாதை இருக்க தானே செய்யும். எந்த புருஷனாவது பொண்டாட்டிய மதிக்கிறாங்களா?
இல்ல, என் வீட்டுக்காரெல்லாம் கூப்பிடுவாருமா, வேலை முடிச்சுட்டு வருவாரா, ரேவதி ஒரு கப் காஃபி அப்படிம்பாரு.
என்ன கூப்பிடுவாரு? சரி,
என்ன அப்படின்னு கேட்பேன். போட்டு தரட்டுமான்னு கேட்டேன் பாரு.
அவ்வளவுதான். எத்தனை தடவை பெண்கள் எவ்வளவு தடவை புருஷன் டீ போட்டு கூப்பிடுறீங்க கட்டின பொண்டாட்டிய? டீ எடுத்துருவாடி, காஃபி எடுத்துருவாடி, பைக் சாவி எடுத்துருவாடி, செல்போன் எடுத்துருவாடி, எத்தனை டீ போட்டு கூப்பிடுறீங்க? பொண்டாட்டிங்க நாங்க என்னைக்காவது ஒரு நாள் புருஷனை பார்த்து இந்தாடா காஃபின்னா என்னங்க ஆகும்? சொல்ல மாட்டாங்க. சத்தியமா, சத்தியமா சொல்ல மாட்டாங்க.
நல்ல ஊர்மா கெடுத்து விட்டு போயிடாதம்மா.
1000 ரூபாய் பணம் வருதுன்றதுனால கூட நாங்க சொல்ல மாட்டோன்றத நான் சொல்ல வந்தேன். 1000 ரூபாய்
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
பாவி, இன்னைக்குதான் பிறந்த நாள்னு சொல்றேன். யோசிச்சு பாருங்க, பெண்களுக்கு மரியாதையே இல்லாத இந்த சமூகத்துல மரியாதை இல்லாம இருந்துச்சு.
ஆமா.
அதை மாத்துனது யாரு தெரியுமா? கிட்டத்தட்ட 4,38,000 பெண்களுக்கு, மகளிருக்கு சுய உதவி குழுவுல கடனை தள்ளுபடி பண்ணி கொடுத்தாரு. நான் கடன் வாங்குவேன், கட்டுவேன், கட்டாட்டி எங்க அப்பா கட்டுவாரு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, கை தட்டுங்க, சிம்பிள்.
இதையும் தாண்டி ஒரு விஷயம் சொல்லவா? பொம்பளை பிள்ளைங்களுக்கு பிறந்த வீட்டுல 25-30 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகுற வரைக்கும் தான் எல்லா உரிமையுமே.
ம்.
இப்ப கல்யாணம் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் நான் எங்க அப்பா மேல கேஸே போடலாம் சொத்து வேணும்னு. அதுக்காக கேஸ் போடுவேன்னு நினைக்காதீங்க. கேஸ் போடாமையே பெண்களுக்கு சொத்தில் சமபங்கு கிடைக்கணும்னு பாடுபட்டவரே நம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அதை நிறைவேற்றியது நம் தளபதி. இல்லைன்னு சொல்ல முடியுமா? தளபதி யாரு, தளபதி யாரு? நல்லா ஒரு கைத்தறல் கொடுங்க.
ஆமா.
யோசிச்சு பார்க்கணுங்க.
இந்த முன் வரிசையில் அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை கண்டு களித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய எம்பி கலாநிதி ஐயா அவங்களுக்கும் நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க.
எல்லாரும் எப்பயுமே ஒரு ஒரு உலக வழக்கம் ஒண்ணு இருக்கு. கஷ்டப்பட்டு அப்பா வீடு கட்டினா கூட பொம்பளை பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி அம்மா வீட்டுக்கு வரும்போது என்ன சொல்லும்? ஏன் அம்மா வீட்டுக்கு போறேன்? என்ன வீடு யார் பேர்ல இருக்கும்?
ஆமா
அப்பா பேர்ல இருக்கும். அப்பா பேர்ல மட்டும்தான் வீடு இருக்கணுமா? இனிமேட்டு குடும்ப தலைவிகள் பேர்ல தான் வீடு இருக்கணும்ன்ற சட்டத்தை கொண்டுட்டு வந்தாரு. பெண்கள் எல்லாருக்கும் முழு சுதந்திரம் கொடுத்தாருன்னு சொன்னா நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. வீடும் எங்க பேர்ல தான் இருக்குது.
ஆமா.
மாசம் 1000 ரூபாய் பணமும் எங்களுக்கு தான்.
ம்.
ரேஷன் கார்டு ஸ்மார்ட் கார்டு எங்களுக்கு தான். ஃப்ரீ பஸ் எங்களுக்கு தான். கை தட்டுங்க, கொண்டாடுவோம், அவ்வளவுதான். வேற என்னங்க வேணும்? எங்க மகளிர் உயர மாநிலம் உயரும்னு அழகா சொன்னாங்கங்க. தாயால தானேங்க ஒரு சமூகமே உருவாகுது. அந்த தாய்க்கு தானேங்க எல்லாமே தரணும். அவ்வளவுதாங்க, சிம்பிளுங்க. ஏன் அணில அந்த அவங்க தொட்டு தொடங்குனாங்க, நான் அப்படியே அதை தொடர்ந்து வரேன். காலை உணவு திட்டம் கொடுத்தாங்க. ஆமாதான். அவங்க என்ன சொன்னாங்க? என் புள்ள நல்ல சாப்பாடு சாப்பிடணுன்றதுனால காலை உணவுல கிட்டத்தட்ட 5 நாளைக்கு 5 முட்டை கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் நான் யோசிச்சதை நான் சொல்றேன், கேட்டுக்கங்க. காலை உணவு திட்டம் என்னவோ படிக்கிற பிள்ளைகளுக்கு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. சத்தியமா படிச்ச பொண்ணா இருந்தா இன்னைக்கெல்லாம் IT company, படிக்காத பொண்ணா இருந்தா நைட்டி கம்பெனின்னு பெண்கள் ராவும் பகலுமா உழைச்சு கொட்டிக்கிட்டு இருக்கோம் குடும்பத்துக்காக. ஒரு காலம் வரைக்கும் தான் பொம்பளைங்க வீட்டை விட்டு வெளியே போகாம இருந்தா அவங்கள பத்தினின்னு இந்த நாடு பாதுகாத்துச்சு. ஆனா இன்னைக்கு பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வராம இருந்தா எங்க குடும்பமே பட்டினின்றதை மறந்துடாதீங்க. அப்படி வேலைக்கு போற பெண்கள் இருக்கிறதுனால காலையில எந்திரிச்சு உன் புருஷனுக்கும் உன் பிள்ளைக்கும் சமைச்சு நீயும் சமைச்சு போய் வேலை பார்த்து டயர்டோட வர வேண்டாம், நல்லா நிம்மதியா தூங்கி எந்திரிச்சு நீ வேலைக்கு போ, உன் பிள்ளைக்கு நான் சோறு கொடுக்குறேன்னு சொன்ன ஒரு தலைவருங்க. பொட்டும் வச்சு பூவும் வச்சு பள்ளிக்கூடம் போனா
சபாஷ்.
கை தட்டணும். உசுர கொடுத்து பாடி இருக்கேன், இப்படியே பார்த்துட்டு இருந்தா என்ன பண்றது? உண்மையாகவே பெரியார் அவர்கள் திராவிடத்தின் முன்கை, பெரியார் அவர்கள் திராவிடத்தின் முன்கை, அண்ணா அவர்கள் திராவிடத்தின் முழங்கை, கலைஞர் அவர்கள் திராவிடத்தின் முழு கை, நம் தளபதி மட்டும்தான் திராவிடத்தின் முழு நம்பிக்கைன்னு சொன்னா, அண்ணா தம்பியாக இருந்த கலைஞர் நம்மை எல்லாம் அனாதையாக விட்டு சென்று விட்டார் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நமக்கெல்லாம் இன்னொரு அண்ணாவை கொடுத்து சென்றிருக்கிறார் உதயநிதி அண்ணன்.
யோசிச்சு பாருங்க, பெண்கள் எல்லாருக்கும் சந்தோஷங்க. அப்பா வீடு, உதயநிதி அண்ணன், சலுகைகள் மாதந்தோறும் தவறாம அம்மாவுக்கும் வருது, பிள்ளைங்களுக்கும் வருது. உண்மைன்னா கை தட்டுங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு கஷ்டப்படுற இடத்துல உண்மையாகவே போய் சேருது. நான் என்ன கேட்கிறேன், எல்லாருமே சொல்றாங்க குடும்ப அரசியல், வாரிசு அரசியல், குடும்ப அரசியல் பண்றீங்களே, உங்களுக்கு இது தப்பா தெரியலையா? வாரிசு அரசியல் செய்றீங்களே. நான் என்ன கேட்கிறேங்க, தப்பா எடுத்துக்காதீங்க. குனிந்து அரசியல் செய்தவர்களுக்கு மத்தியில் குடும்ப அரசியல் செய்வது தவறில்லை. வாரிசு அரசியல் செய்யலாம், தப்பே இல்லை. ஏன் தெரியுமா? வணங்கியே அரசியல் செய்தவர்களுக்கு மத்தியில் வாரிசு அரசியல் செய்வது தவறே இல்லை. மக்கள் இதயம் எங்கும் இருக்கின்றவர் உதய உதய நிதியே.
அருமை. தட்டிடுவாங்க, தட்டிட்டாங்க.
தட்டிட்டாங்க. பயமுறுத்தலாம் இல்ல, என் வீட்டுக்கார தவிர வேற யாரையும் பயமுறுத்த மாட்டேன். நீங்க நம்பி தாராளமா உட்கார்ந்துருக்கலாம். ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிதான் எல்லா புருஷனும் பொண்டாட்டி ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டு வராங்க.
என்ன வார்த்தை?
ஒரே ஒரு வார்த்தை, என்ன நம்பி வா, உன்னை வச்சு காப்பாத்துறேன். மனசாட்சியோட பெண்கள் நான் சொன்னது உண்மைன்னா கைத்தட்டணும். என்ன நம்பி வா, உன்னை வச்சு காப்பாத்துறேன்னு வாங்க. நம்மளும் நம்ம புருஷன் நம்மளை வச்சு காப்பாத்துவாருன்னு போயிருப்போம். கழுத்துல இருக்கிறது, காதுல இருக்கிறது, கையில இருக்கிறது மொத்தத்தையும் வச்சிருவாங்க. அக்கா உணர்ந்து தட்டுறாங்க, கேமராக்கு முன்னாடி சிரிக்கிறாங்களே தவிர கை தட்ட முடியல. யோசிச்சு பாருங்க. அதனால என் வீட்டுக்காரர் அப்படின்னு நினைக்காதீங்க. சத்தியமா சொல்றேன், உண்மையாவே என் வீட்டுக்காரர் நான் எங்க போனாலும் அவ்வளவு அக்கறைங்க என் மேல.
தெரியுது, அங்கேயே நிற்கிறாரு பாவம், உட்காரவே மாட்டேன்றார், பயம்.
சரி, பயம்லாம் கிடையாது.
அவருமே விஜய் தொலைக்காட்சியில கலக்க போவது யாரு நிகழ்ச்சியில மிமிக்ரி செய்து அசத்தக்கூடிய அற்புதமான கலைஞர், ரன்னர் அப் வாங்கின முஜா அவர்கள். நல்ல ஒரு கைதட்டல் கொடுக்கலாம் அவருக்கு.
ஆமா,
மனைவியை மேடை ஏற்றிவிட்டு கீழே உட்கார்ந்து அப்படி ரசிச்சிட்டு இருக்கிறாரு. ஆமா,
உண்மையாவே ஒரு நல்ல மனிதர். என்னங்க
என்னமா அன்னலட்சுமி வீட்டுக்காரர் வந்திருக்கிறாரு. அவர் பாவம் அங்க.
அன்னலட்சுமி அக்கா பேசும்போதெல்லாம் போட்டோ வீடியோ வாய் எடுத்துட்டு இருக்கிறாரு.
ஆனா ஆனா என்ன ஒரு மகிழ்ச்சி தெரியுமா லலிதா?
என்னங்கம்மா?
அன்னலட்சுமி வீட்டுக்காரரு அன்னலட்சுமி ஆட்டோ புடிச்சுக்கிட்டு போயிருன்ட்டாரு அந்த ரூமுக்கு. ஆனா நீலவேணி போன் பண்ணி, மாமா நான் எப்படி போறதுன்னு தெரியலன்னு சொன்ன உடனே அவரே ஆபீஸ் எல்லாம் விட்டுட்டு கிளம்பி வந்து அன்பா கொண்டு வந்து விட்டுட்டு இருக்காரு.
ஆமா, என்ன
ஏதோ என்னால முடிஞ்சது அந்த குடும்பத்துல ஒரு சின்ன குழப்பம்,
குழந்தைன்றதுனால இல்லம்மா, கொழுந்தியான்றதுனால வந்த பாசம்.
பாசம்.
இவங்க குழந்தைன்றதுனால வந்த பாசமா.
அதனால அவருமே அன்னலட்சுமி அவங்களுடைய கணவரும் இந்த கலைஞர் தொலைக்காட்சியில அழகிய தமிழ் மகள் என்கிற அந்த நிகழ்ச்சியினுடைய இயக்குனராக இருந்து பல பேச்சாளர்களை உருவாக்கிய ஒரு அற்புத மனிதர்.
உண்மையாவே என் வீட்டுக்காருக்கு
அவரும் அந்த படிக்கட்டில் உட்கார்ந்து ரசிச்சிட்டு இருக்கிறாரு.
ஆமா.
உண்மையாவே என் வீட்டுக்காருக்கு என் மேல அவ்வளவு அக்கறை ஏன் தெரியுமா சொன்னேன்? கிட்டத்தட்ட காலையிலேயே எல்லாரும் வந்துட்டீங்க, நான் ஈவினிங் ஒரு 3 மணிக்கு தான் வந்தேன்.
ஆமா.
வந்த உடனே எனக்கு பீச் எல்லாம் சுத்தி பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சு. சரி இங்க எக்மோர் வரைக்கும் வந்துட்டோம், பக்கம் தானே மெரினா பீச்னு எல்லாரும் போய் மெரினா பீச்ல ஜாலியா குளிச்சாங்கங்க.
ஆமா.
காலைல நினைச்சாங்க.
ஆமா.
நான் வரவே இல்லை, தண்ணியில இறங்கவே இல்லை. சத்தியமா எனக்கு நீச்சல் தெரியும். ஆனா என் வீட்டுக்காரர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், தண்ணியில காலை கூட வைக்க கூடாது, கரையிலேயே தான் நிக்கணும்னாரு. ஏன் மாமான்னு கேட்டேன்.
ஏன்?
நீ சந்தனடா செல்லம், கரைஞ்சிட்டேன்னா மாமா என்னடா பண்றது?
பாத்தியாடா கிழவிக்கு கொடுப்ப.
நல்ல வேளை நான் ஒண்ணு சொல்லலாம் நினைச்சேன். நான் இன்னைக்கு கிளம்பி வரும்போது என் வீட்டுக்காரர் சொன்னாரு, கட கட கடன்னு ஓடாதம்மா அப்படின்னாரு. ஏன் மாமா அப்படி சொல்றீங்க அப்படின்னு. இல்ல பட்டாம்பூச்சினா பறந்துதான் போகணும்னு சொன்னாரு.
ஐயோ அப்படி சொன்னாரா?
பழைய இரும்பு சாமான் ஐயம் பித்தாளைக்கு பேர் சம்பளம்.
நம்ம குடும்ப மானத்தை வாங்குறதுக்கு நம்ம பிள்ளைகளே போதும்.
எனக்கே பரவாயில்ல, கிளவிதான் இயம்பித்தால எவ்வளவோ பரவாயில்ல.
ஆமா.
உண்மையாவே சொல்றேங்க, என் குடும்பத்துல எல்லாம் என் மாமியாருக்கெல்லாம் நான் எல்லாமே ஈக்குவல் ப்ரிஃபரன்ஸ் தான். அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு நான் சந்தோஷமா இருக்கிற மருமகள்லாம் கிடையாது. 20 நாள்லயே அவங்க பாதி நான் பாதி. இங்க பாரு காயத்ரி, உன் மாமியாரை இதே மாதிரி பாத்துக்கோ சரியா?
ம்.
அவங்க பாதி நான் பாதி எல்லாமே. அவ்வளவு கஷ்டப்பட்டுங்க விடிய விடிய Pattimandram பேசிட்டு போய் நான் அவ்வளவு கஷ்டப்பட்டு காயெல்லாம் கட் பண்ணி கொடுப்பேன் நடுவர்களே. அவங்க ஈஸியா சாம்பார் வச்சிருவாங்கங்க.
ம்.
ஒரு வாரமா போட்ட ட்ரெஸ் எல்லாம் வீட்டுல அத்தனை பேர் ட்ரெஸ்ஸையும் கொண்டு போய் நான் ஊற வைப்பேன் சர்ஃப் போட்டு. என் மாமியார் அவ்வளவு ஈஸியா அடிச்சு துவைச்சு காய வச்சிடறாங்கங்க. என்ன யாரு?
இல்ல அவரு என்ன நினைக்கிறாரு, இது எல்லாம் வாய் தான் போல இருக்கு, சமைக்க தெரியாது. ஒன்று சப்பாத்தி ரசம், இன்னொன்னு என்னது அரளி விதை சட்னி.
இருங்க, இன்னும் இருக்கு. 3 வேளை சாப்பிட்ட பாத்திரம் எவ்வளவு கனமா இருக்கும் தெரியுமா? அதை தூக்கி கொண்டுட்டு போய் பின்னாடி செலவாரியில போடுறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
ம்.
என் மாமியார் அவ்வளவு ஈஸியா கழுவி கவுத்து வச்சிடறாங்கங்க.
ஆமா ஆமா.
சத்தியம் பண்ணி இந்த மேடையில பொய்யெல்லாம் சொல்லல, உண்மையாவே சொல்றேன். அவங்க அவ்வளவு ஈஸியா சமைக்கிறாங்க. நான் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சாப்பிடுறேங்க. எனக்காக ஒரு தடவை கைத்தட்டல் கொடுங்க. அவங்க யோசிக்கிறாங்க.
நீங்க என்ன குடும்பம் நடத்துறீங்களா இல்ல தெருக்கூத்து நடத்துறீங்களா?
உண்மையாவே ஒரு விஷயம் பாருங்களேன், என்னதான் பெண்களுக்கு வீட்டுல சுதந்திரம் இல்லைனாலும் இந்த மேடையில் மட்டும் சுதந்திரம் இல்லை. இந்தியாவிலேயே முதல் முறையாக உள்ளாட்சி தேர்தலில் 33% இடஒதுக்கீடு கொடுத்தது தமிழ்நாட்டுல முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதையும் மாற்றி இந்தியாவிலேயே முதல் முறையாக உள்ளாட்சி தேர்தலில் 50% இடஒதுக்கீடு கொடுத்தார்னு சொன்னார் தங்க தளபதி அவர்கள். அரசு பணியில 30% இருந்த இடஒதுக்கீடை 40% மாற்றி இருக்கிறார்னு சொன்னா இன்னைக்கு பொம்பளை பிள்ளைங்க எல்லாருமே அரசு பதவியில இருக்கும். வயித்தெரிச்சலோட சொல்றேன்னு நினைக்காதீங்க, என்ன தவிர 4 பேரும் அரசு வேலையில இருக்கிறாங்க அந்த மேடையில.
அதெல்லாம் இல்ல, கட் பண்ணிடுவாங்க, ஏன் ஃபீல் பண்றேன். உண்மையாவேங்க. என்னங்க இப்ப தப்பா போச்சு? பெண்கள் படிச்சு முன்னேறக்கூடாதா? நல்ல கைத்தட்டல் கொடுங்க பெண்களுக்காக. எல்லாமே ஈக்குவல் ப்ரிஃபரன்ஸ் சொல்லல நடுவர்களே. இப்ப என் வீட்டுக்காரர் எங்கேயே கூட்டிட்டு வந்து நிக்க வச்சிருக்கேனே, காரணம் என்ன?
என்ன
சத்தியமா பெரியாரின் கொள்கையும், மேடைக்காக சொல்றேன்னு நினைக்காதீங்க, பெரியாரின் கொள்கையையும் முத்தமிழறிஞரின் கொள்கையையும் கரம் பற்றி சுயமரியாதை திருமணம் நாங்க செஞ்சுக்கிட்டோம். எந்த மேலதாளமும் கிடையாது, எந்த ஐயரும் கிடையாது, நாதஸ்வர கச்சேரி கிடையாது, எதுவும் கிடையாது. இதுக்கும் ஒரு காரணம் இருக்கிறது. நான் அதுக்காக தான் செஞ்சனா இல்லையானா நான் அதுக்காக செய்யல. ஆனா இது மாதிரி சுயமரியாதை திருமணம் செய்து கொள்ளுகிற தம்பதிகளுக்கு அரசுல இருந்து பணம் வழங்குறாங்க. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு நம்ம தளபதி அவர்கள் 50,000 பணம் தரேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அன்னைக்கே முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாரு? கல்யாணம் பண்ணிக்க போற புள்ள 10வது வரைக்கும் படிச்சிருந்தா 5000 பணம் தரேன்னு சொன்னாரு. 5000 ரூபாய் பணம் எதுக்குங்க குடுக்குறீங்கன்னு கேட்டாங்க. என்ன தெரியுமா சொன்னாரு? யோ, 10வது வரைக்கும் 5000 ரூபாய் பணத்துக்காகவாவது பிள்ளைங்க படிக்கட்டும் விடுங்களான்னு சொன்னாருங்க. இன்னைக்கு பட்ட படிப்பு படிச்சு வந்தா 50,000 ரூபாய் பணம்னு சொன்னா பெண்களின் முன்னேற்றத்தில் கவனம் கொண்டு நாங்க காலேஜ் படிக்கிற 3 வருஷமும் எங்க அப்பா ஃபீஸ் கட்ட முடியலையேன்னு கவலைப்பட வேண்டாம், மாசம் மாசம் 1000 ரூபாய் எங்க கேட்காமையே எங்க பாக்கெட்டுக்கு வருதுன்னு சொன்னா பெண்களுக்கான தொகையை கொடுத்தது நம் தளபதியார் அவர்கள்.
திருமணத்திற்கு முன்பணமாக நம்ம வந்து அரசு பதவியில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஒரு 25,000 ரூபாய் வாங்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு அதை 5 லட்சமாக உயர்த்தி தந்திருப்பவர் நம்முடைய தங்க தளபதி அவர்கள். 9 திட்டங்கள் அரசு ஊழியர்களுக்காக அறிவிச்சிருக்கிற ஒரு மகத்தான முதல்வர் தான் நம்முடைய தங்க தளபதி அவர்கள். அதை விட இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமா, அதாவது மகப்பேறு விடுப்பு எடுக்கிறாங்க இல்லையா பெண்கள், அதுல வந்து அந்த ப்ரொபேஷன் பீரியட்னு சொல்லுவாங்க. வேலைக்கு சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் ஆன பிறகுதான் கன்ஃபர்மேஷன் வரும்.
ஆமா,
அதற்கு பிறகு எடுக்கிற அந்த மகப்பேறு விடுப்புக்கு சம்பளம் உண்டு. ஆனால் இப்பொழுது அந்த ப்ரொபேஷன் பீரியட்ல இருக்கிற போது கூட அவர்கள் கருவுற்றிருந்தால் அந்த மகப்பேறு விடுப்பு சம்பளத்தோடு வழங்கப்படும் என்கிற ஒரு மாபெரும் அறிவிப்பையும் ஒரு தாயுள்ளத்தோடு தந்தவர் தான் நம்முடைய தங்க தளபதி அவர்கள்.
அதையும் தாண்டி இன்னொரு விஷயம், 9 மாதங்களாக இருந்த விடுப்பு 12 மாதங்களா மாறி இருக்கு.
ஆமா,
குழந்தை வளரும் போது ஒரு வருஷமாவது தாயின் முகத்தை தினந்தோறும் பார்த்து வளர வேண்டும்னு பெண்களுக்கான திட்டமாக அவர் கொடுத்தார் என்பதையும் சொல்லி, உண்மையாவே ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. பெண் காவலர்களுக்குன்னு சொன்னாங்க. அதுலயும் இன்னொரு நுட்பமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? பெண் காவலர்களுக்கு இப்ப கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்து உடனே டியூட்டில வந்து சேரணும். ஒரு காலம் வரைக்கும் அந்த கட்டாயம் இருந்தது. உடனே டியூட்டில வந்து சேர்ற பெண் காவலர்கள் இனிமே உடனே டியூட்டில வந்து சேர வேண்டாம். 6 மாத காலம் நீங்கள் விடுப்பு எடுத்துக்கொள்ளலாம். 6 மாதம் உங்களுக்கு விடுப்போடு சேர்த்து பணமும் தரப்படும்னு சொல்லி பெண் காவலர்கள் வாழ்விலும் ஒளியேற்றிய ஒரு மகத்தான தலைவர் யாருன்னா நம்ம தங்க தளபதியார் அவர்கள் தான். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் பெரிய பதவியில இருந்தாருங்க. அப்ப போய் ஒரு பத்திரிகையாளர் கேட்டிருக்காரு, ஏங்க கடவுளே இல்லைங்கிறீங்க, கடவுள் கொள்கையை பின்பற்ற மாட்டோன்றீங்க, கோயிலே இருக்கக்கூடாதுங்கிறீங்க, நீங்க மட்டும் எல்லாத்தையும் விட்டுட்டு உங்க கையில நீங்க நல்லா மந்திரிச்சு மோதிரம் போட்டிருக்கீங்களே, அப்ப மக்களை ஏமாத்துறீங்களா? ஒரு பத்திரிகையாளர் கேட்டார். ரொம்ப நிதானமா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்ன தெரியுமா பதில் சொன்னாரு? சத்தியமா என் கையில நான் மந்திரிச்சுதான் மோதிரம் போட்டிருக்கேன். நான் யாரு? மந்திரி. என் பொண்டாட்டி யாரு? மந்திரிச்சி. என் பிறந்த நாளுக்கு மந்திரிச்சு போட்ட மோதிரம் அந்த மோதிரம்னாரு.
ஆமா, சபாஷ்.
இன்னொரு பத்திரிகையாளர் கேட்டாரு, ஏங்க கடவுளே இல்லைங்கிறீங்க, அப்புறம் எதுக்கு உங்க ஆட்சியில அறநிலையத்துறைன்னு ஒரு துறையை நியமிச்சீங்க? அதுக்கு எதுக்குங்க ஒரு அமைச்சரை பொறுப்பா போட்டீங்க? எதுக்கு இந்த அறநிலையத்துறை? கோயில்கள் ஏன் பாதுகாக்கப்படணும்னு கேட்டாரு. அதை என்னை விட நீங்க அழகா சொல்லுவீங்க. ஒரு திரை வசனம் இருக்கு, அதை சொல்லுங்க.
அதாவது இப்ப சமீபத்துல நம்முடைய தங்க தளபதி அவர்கள் ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறாங்க, அந்த கட்சிக்கு ஒரே ஒரு கவலை தான். என்ன கவலை அப்படின்னா, மிகப்பெரிய கவலை, என்னுடைய மனைவி துர்கா எந்த கோவிலுக்கு போகிறாள் என்பதை ஆராய்ச்சி செய்வதுதான் அந்த கட்சிக்கு பெரிய கவலையாக இருக்கிறது. நான் அதை கேள்வி கேட்கக்கூடாதா என்று அவர்கள் கேட்கிறார்கள். நான் என் மனைவியாக இருந்தால் கூட அவருடைய சுதந்திரத்திலே தலையிடுவதில்லை என்ற ஒரு அற்புதமான பதிலை சொல்லியிருக்காரு. அது மட்டுமல்லாமல் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய வசனத்தையும் அதற்கு துணை கழைத்து சொன்னார். நாங்கள் கோவில் கூடாது என்று சொல்வதில்லை, கோவில் கொடியவர்களின் கூடாரமாக ஆகிவிடக் கூடாது என்று தான் சொல்கிறோம் என்று சொன்னார்.
இன்னமும் சுருக்கி ஒரு விஷயம் சொன்னார், என்ன தெரியுமா? இப்ப கோர்ட்டுன்னு ஒண்ணு இருக்கு. மக்கள் ஏன் கோயிலை நம்பி போறதை விட, கோயிலுக்கு வரதை விட கோர்ட்டை நம்புறாங்க தெரியுமா?
ஏன்?
கோர்ட்டுக்கு குற்றவாளி மட்டும் வர்றதில்ல, நீதி சொல்வதற்காக நல்ல நீதிபதிகளும் வாதாடுவதற்காக நல்ல வழக்கறிஞர்களும் வராங்க. எத்தனை துறை இருந்தாலும் மக்கள் நம்பிக்கைக்காக அறநிலைய துறைன்னு ஒரு துறையை நாங்க நியமிப்போம், அதுல எங்க அண்ணன் சேகர் பாபு மாதிரி ஒருத்தரை நாங்க நியமிப்போம்னு சொன்னவர் தங்க தளபதியார் அவர்கள்ங்க.
ஆமாமா, இந்த நேரத்துல அந்நியாரை பத்தி நீ ஞாபகப்படுத்திட்ட. ஒரே ஒரு சின்ன செய்தியை சொல்றேன். அதாவது நம்ம தங்க தளபதி அவர்களுடைய புகழ் நாம் அனைவரும் அறிந்ததே. ஆனா அவருடைய அந்த மாபெரும் அந்த பயணத்திற்கு துணை நிற்பவங்க நம்ம அண்ணி துர்கா அண்ணியார் அவங்க. அவர் தன்னுடைய உடல் உறுப்புகளை எல்லாம் நான் தானம் செய்கிறேன் என்று அறிவித்தவுடன் நம்முடைய அண்ணியார் அவர்களும் என்னுடைய உடலையும் நான் மருத்துவத்துறையிடம் ஒப்படைப்பேன் என்று ஒரு சூளுரைத்தாங்க இல்லையா? அண்ணியாருக்கு ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க.
அண்ணியார் எப்பவுமே தேன் மாதிரி அப்படி சுற்றி சுழன்று வருகிற சூரியனை போல நம்முடைய தளபதி அவர்கள் வெளியே பயணிக்கிறார் என்றால் அதற்கு பின்னால் நம் அந்நியாருடைய பொறுமையும் தியாகமும் இருக்கிறது என்பதை நாம் இந்த இடத்துல மறந்துடக்கூடாது. பெண் என்பவள் தேன் போல, தேன் தானும் கெட்டு போகாது, தன்னை சேர்ந்த பொருளையும் கெட்டு போக விடாது. அதனாலதான் நிறைய பாடல்களை கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் தேனோடு ஒப்பிட்டு பெண்ணை பாடியிருப்பாரு. நம்ம அண்ணியாருக்கு அந்த பாட்டை நான் சொல்றேன். தளபதியின் பக்கபலமாக இருக்கக்கூடிய அண்ணியார் அவர்களுக்கும் நாம் ஒரு பலத்த கைதட்டலை இந்த நேரத்தில் வழங்குவோம் என்று சொல்லி
நம்ம முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஒரு திட்டம் கொண்டுட்டு வந்தார். அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம்ன்ற ஒரு திட்டம் கொண்டுட்டு வந்தார். அதை இன்னும் ஒரு படி மேல கொண்டு போய் பெண்களும் அர்ச்சகர் ஆகலாம் என்கிற திட்டத்தை நிறைவேற்றி செங்கல்பட்டு மாவட்டத்தில் மாடம்பாக்கத்தில் உள்ள தேனுபுரீஸ்வரர் ஆலயத்தில் சுகஞ்சனா என்கிற பெண் இன்றைக்கு ஓதுவாராக இருக்கிறார் என்று சொன்னால் பெண்களுக்கான நீதி அங்கும் கிடைத்திருக்கிறது. திருவாரூரில் கொடி பிடித்து தம்பிகளின் படையமைத்து ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லி நிறைவு செய்றேன்.
நிறைவு.
ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லி நிறைவு செய்றேன்.
காலத்தின் அருமை கருதி
ஒரு பெண் சொன்னாலாம், நான் செத்து போயிட்டேன்னா என்னுடைய குல வழக்கப்படி தயவு செய்து என்னை எரிச்சிடாதீங்க, என்னை புதைச்சிருங்கன்னு சொன்னாலாம். ஏன்னு கேட்டபோது, நான் உயிரோடு இருக்கும் வரைதான் என் வயிற்றுல ஒரு புழு பூச்சி கூட வளரல, நான் செத்து போனதுக்கு அப்புறமாவது என் வயிற்றுக்குள்ள புழு பூச்சி வரட்டும்னு ஒரு பெண் சொன்னாலாம். அதை இன்றைக்கு நிறைவேற்றி காட்டிருக்கிறார் நம் தங்க தளபதி அவர்கள். என்ன தெரியுமா? இந்தியாவிலேயே முதல் முறையாக சென்னை எழும்பூர் அரசு மருத்துவமனையில் இலவச கருத்தரித்தல் மையத்தை அமைத்து, நீ போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இலவசமா பல லட்சங்கள் செலவில்லாம ஒரு குழந்தையை உனக்காக பெற்றுக்கொள் என்று பெண்களுக்காக நல்ல ஒரு பேர் வாங்கி கொடுத்த ஒரு திட்டம் என்னன்னு கேட்டா இந்த திட்டம் தான். அவங்க அப்பா என்ன பண்ணாரு, விதவை என்கிற பெயரை மாற்றி அதுல ஒரு பொட்டு இல்ல, கைம்பெண் என்கிற பேரை வைங்க, அதுலயாவது பெண்களுக்கு ரெண்டு பொட்டு வரட்டும்னு சொன்ன ஒரு முத்தமிழறிஞர். அதை மாற்றி இன்னைக்கு கருத்தரித்தல் மையத்தை அமைத்து மக்களுக்கான நல்வாழ்வு அத்தனையும் அளித்துக் கொண்டிருக்கிறார் தளபதி அவர்கள் என்று சொன்னால், அரசியல் புத்தகத்தின் அட்டைப்படம் யாரு? வசனத்தால் பல பேரை வளர்த்தவர் யாரு? கடிதத்தால் தொண்டர்களை சந்தித்தது யாரு? செம்மொழி பூங்காவில் செடிகளை நட்டது யாரு? சேரி மக்களுக்கு சிகரம் கட்டியது யாரு? சமத்துவபுரம் தந்த சந்ததி வளர்த்தவர் யாரு? திருக்குறளை சுமந்து சென்ற திருவாரூர் தேரு. அதனால் தான் இன்றைக்கு 40க்கு 40 பாரு, இனியும் வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு என்பதையும் சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அவர்களே நன்றி, வணக்கம்.